தலையை வச்சு படுத்துட்டு இருக்கும்போது கோழி வந்துட்டு காலை வச்சு அமுத்தி இருக்கும் போல், அது இறந்துருச்சு. இந்த சேவல் வந்துட்டு சித்து சேவல் தான், அதனால தான் கறி கறி கொடுக்குறோம். நாளைக்கு பிடிச்சிட்டு போய் சேல் பண்ணிடுவேன். இவர் தான் நம்ம பிளாக்கு. இவர் இந்த கூண்டுலேயே செட்டில் ஆகிட்டா. அப்படி இவருக்கு வந்துட்டு தீனி தண்ணி உள்ளே வச்சிடணும். வெளியே திறந்து விட்டாலும் வந்து மேய்ஞ்சுக்குவா. அப்படி நைட்டு உள்ளே அடைச்சி வச்சுருவோம். நைட் நம்மக்கிட்ட இருக்க கோழி எல்லாமே அடைச்சி தான் வச்சுருவோம். காலையிலானா திறந்து விட்டுருவோம். இதுதான் ஓவரால் செட்டப் இப்போதைக்கு நம்ம கூண்டு செட்டப்பு. அந்த கூண்டில் வந்துட்டு கோழி குஞ்சு சேவல் இருக்குது. இதில் வந்துட்டு தனியாக ஒரு சேவல் இருக்குது. இதை வந்து நைட்டு வந்து இந்த ரேஷன் கார்டை பழைய சீலையை வச்சு அடைச்சிருவோம், உள்ளே பனிக்காற்றுலாம் போகக்கூடாதுன்னு. உள்ளே வந்துட்டு டிவி ஓடிட்டுருக்கு. இது வந்துட்டு நம்ம எருவு கூட்டு குஞ்சு களைச்சி மேய இருக்குது. நல்லா ஈரம் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், நல்லா ஈரத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் அப்படி தான் இருக்கும். நல்லா ஈரம் பண்ணி விட்டுருவோம். இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம கார்டன் இருக்குது, அம்மா வளர்த்துறாங்க கார்டன். செடியெல்லாம் வச்சு தக்காளி செடியெல்லாம் வச்சு வளர்த்துறாங்க. அது பக்கத்துலேயே இதோ இந்த கம்பியில் வந்துட்டு நம்ம கோழியை கட்டி போட்டோம்னா இது ஃபுல்லாக பறித்து மேய்ஞ்சிரும். அப்புறம் அவுத்து கொண்டு போய் உள்ளே கூண்டில் போட்டுருவோம். இந்த சேவல் விற்கிறப்ப வேணால் நான் வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம சேனல் என்னென்னு தெரில, திடீர்னு வியூஸ் எல்லாம் குறைஞ்சிட்டே வருது. கொஞ்சம் பார்க்குறவங்களாம் ஒரு நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு ரெண்டு கமெண்ட் போடுங்க. நானும் ரிப்ளை பண்ணுறேன் எல்லா கமெண்ட்டுக்கும். Thanks for வாட்சிங்.